வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விபி ராஜா பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நான்காவதாக நான் உங்களுக்கு சொல்ல வர yakshini Padmavathi yakshini. ஸோ இந்த பத்மாவதி yakshini, இந்த yakshini என்ன சார் பண்ணும், இந்த யக்ஷினியை உபாசனை செய்யறதால நம்மளுக்கு என்ன பலன் அப்படின்றத நீங்கள் கேட்குப்பீங்க. சொல்லிடுறேன் இந்த பத்மாவதி யக்ஷினியை பற்றி. இந்த பத்மாவதி yakshini வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு சித்தி ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் தான் அந்த உலகத்துக்கே ராஜான்ற மாதிரி சொல்லலாம். என்னன்னா இந்த yakshini உங்களுக்கு தேவையானதை எல்லாத்தையுமே கொடுக்கும். பணம், பொருள், புகழ் எல்லாமே கொடுக்கும் உங்களுக்கு. ஆனால் இந்த யக்ஷினியை வசியம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதே நம்ம சுலபமாக பண்ணுற வழிமுறையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சார் அப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, சார் யக்ஷினின்னா என்ன, அப்படி பார்த்தா எல்லாம் அப்படி ஆயிருக்கும் இப்படி ஆயிருக்கும் எல்லாம் சொல்கிறாங்க, பயமாக இருக்குது, உங்கள்கிட்ட கர்ண யக்ஷினா பேசிக்கிட்டே இருக்குமா, அப்புறம் நீங்கள் எப்படி தூங்குவீங்க, எந்த வேலையை செய்ய முடியும் அப்படின்னா, அப்புறம் எதுக்கு நம்ம வந்து யக்ஷினியை வந்து ஒரு நம்ம வசியம் பண்ணி வச்சுக்க போகிறோம்? நம்மளுக்கு முக்காலத்தையும் சொல்கிறதுக்கு தான் நண்பர்களே யக்ஷினியை பற்றி. yakshini வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய கொஸ்டின்ஸ், நிறைய கமெண்ட்ஸில் எனக்கு yakshini வந்து அப்படி இருக்கும், நம்ம சாவடிச்சிடும் அப்படி, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க மக்களே, நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் yakshini வச்சிருக்கிறேன், yakshini கொடுத்துக்கிட்டு இருக்கேன், உபாசனையும் பண்ணிட்டு இருக்கிறேன், தீட்சையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நம்ம வந்து நம்ம மதம் எப்படி இருக்குது இப்போ, அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும். நம்ம மதத்தை சீர்குலைக்கிறதுக்கு எவ்வளோ சதிகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது, இன்னமும் வந்து போனது இருக்குது. ஸோ அதில் நம்ம முறைகள்லாம் நம்ம வழிபடுற முறைகள்லாம் நிறைய பேர் மா மாற்றி விட்டாங்க, அப்படி தான் சொல்லலாம். அதில் வந்த ஒரு பயம்தான் இது, ஐயோ இதை பண்ணால் நம்ம இப்படி ஆயிடும் அப்படின்றது சொல்கிறவங்க தான் அந்தனுடைய கோட்பாடு தான், வேற ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி நான் வந்து நம்ம மதம் அழிஞ்சிடக்கூடாது, நம்ம எவ்வளோ விஷயங்கள் சித்தர்கள் ரகசியங்கள் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ என்னை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் எல்லா விஷயங்களையும் சொல்கிறேன் நான். ஏன்னா நம்ம அதை சொல்கிறேன்னா, இந்த இந்தியா வந்து ஆன்மீக நாடு. எந்த வெள்ளக்கா ஃபாரினர்ஸை போய் கேளுங்க, இந்தியா எப்பேற்பட்ட நாடு, இந்தியா தான் கடவுள் வாழ்கிற பூமின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இங்கே நம்ம நம்மள்கிட்ட இருந்து வெள்ளைக்காரங்க கொள்ளை அடிச்சுட்டு போனது எல்லாமே தங்கம் வெள்ளி கிடையாது நண்பர்களே. நிறைய ஓலை ஓலை சுவடி, நூல் சுவடி எல்லாத்தையுமே எடுத்துன்னு போயிட்டான். எடுத்துட்டு போயிட்டு போகர் த தயார் இது பண்ணது தான் நீராவி இன்ஜின்லாம் கண்டுபிடிச்சது தான் போகர் எழுதுனது தான். எல்லா மருந்தும் எல்லாம் உபனிஷத்து அகத்தியர் இது நிகண்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சித்தரோட ஓலை சுவடியை தான் முதல்ல அவன் கொள்ளை அடிச்சுட்டு போனான். போயிட்டு அதை டிரான்ஸ்லேட் பண்ணி தான் அவன் வந்து எப்படி பேயை விரட்டுறது, சாத்தானை எப்படி விரட்டுறது, எப்படி செய்யறதுன்றது. ஏன்னா இன்னைக்கு நான் அவ்வளோ சொல்கிறேன், ஏன்னா அவ்வளோ பொக்கிஷம் போயிருக்குது நம்ம நாடை விட்டு. சிலைகள் மட்டும் இல்லை இருக்குது, தங்க நகைகள் மட்டும் இல்லை, ஓலை சுவடிகளும் போயிருக்குது நிறைய. அதை வச்சுதான் அவங்க எல்லாமே கண்டுபிடிச்சாங்க. ஜெர்மன்காரன் கண்டுபிடிக்கிறதும் அதுதான், அமெரிக்காக்காரன் கண்டுபிடிக்கிறதும் அவனா, யூரோப் எல்லாமே நம்மளோட ஓலை சுவடி வச்சு தான் கண்டுபிடிக்கிறாங்க. ரோம ரிஷி கூட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோவில். ரோம ரிஷி, ரோம ரிஷின்னா உரோமம், உரோமம்ன்றது அவருக்கு உடம்பு ஃபுல்லாக முடியாது.
ரோம ரிஷிக்கு. ரோம் எங்க இருக்குது? இத்தாலியில இருக்கு. அந்த ரோம் போய் அவர் அங்க இருந்து சிவன், அங்க ரோம்ல இருக்கிறதும் சிவலிங்கம் தான். உண்மையில சொல்ல போனீங்கன்னா நிறைய பேர் ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ரோம் நாடே வந்து ரோம ரிஷியால ஆசீர்வதிக்கப்பட்ட நாடு. அங்கதான் அவர் வந்து நிறைய விஷயங்களை வந்து பூஜை பண்ணியிருக்கார் சிவனுக்கு. அதில்தான் ரோம்னு சொல்லுவாங்க, ரோம ரிஷி தான், சரிங்களா? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சித்தர்கள் எல்லா இடத்துலையும் கூடு விட்டு கூடு பாஞ்சு நிறைய போய் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் சித்தர்கள் யக்ஷினியை வசியம் பண்ணி அவங்கள்ட்ட யக்ஷினிகிட்ட இருந்து எல்லா விஷயங்களையும் கேட்டு எங்கே ரசாயனம் ரசாயனம் இருக்குது, எங்கே வந்து மூலிகை இருக்குது, சஞ்சீவி மூலிகை யக்ஷினி சொல்லும். காட்டுல யக்ஷினி சொல்லி அது மூலியமாக தான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து அவங்க வந்து சித்தர்கள் அவங்களுடைய தங்க இது ரசம் செய்யறதுக்கும் இது மருந்துகள் செய்யறதுக்கும் நிறைய போகரும் வந்து ஏகப்பட்ட யக்ஷினி என்னோட குருநாதரும் வசியம் பண்ணி வச்சுதான் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுப்பார். கேட்டு கால சக்கரங்கள் காலங்களை பற்றி சொல்லும் யக்ஷினி. அதுல இந்த பத்மாவதி யக்ஷினி வந்து எல்லா வேலைகளையும் செய்யும். நிறைய பேர் கேட்பாங்க கிட்ட, பத்மாவதி யக்ஷினி பத்தி நீங்க சொல்லவே இல்லையா சார்? அதுதான் இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு. சரி, இந்த யக்ஷினை எப்படி வசியம் பண்றது அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா நமக்கு அதுக்குரிய எந்திரம் எந்திரம் வந்து நான் ஸ்க்ரீன்ல காமிக்கிறேன் பாருங்க. இந்த எந்திரம் செஞ்சு நம்ம வரைஞ்சி அதுக்குரிய மந்திரங்களை இப்போ நான் வந்து ரீம் ஸ்டீம் க்ளீம் நமோ பகவதே சுரலோக வாசினி சௌம் ஐம் க்ளீம் ஸ்டீம் யக்ஷகுல நாயகி பத்மாவதியை மம மம வசம் குரு குரு ஸ்வாஹா. இதுதான் பத்மாவதி யக்ஷனுடைய மூல மந்திரம். அந்த மூல மந்திரம் சொன்ன இல்லைங்களா, இந்த மூல மந்திரத்தை சொல்லி ஆயிரத்தெட்டு முறை, அதாவது மது மாமிசம் நல்லா தெரிஞ்சுங்க, மது மதுவும் வைக்கணும், மாமிசமும் வைக்கணும். அப்புறம் வந்து தேங்காய், வெத்தலை பாக்கு, பூ, பழம், கல்கண்டு, பிரசாதம் நீங்கள் வந்து செஞ்சு கலசம் க கலச பூஜை, அடுத்தது எந்திர பிரதிஷ்ட பூஜை, அடுத்தது வந்து கணபதி பூஜை. இது மூணுத்தையும் நம்ம செய்யணும். மூணுத்தையும் செஞ்சுட்டு இந்த மந்திரத்தை இழுப்ப எண்ணெயில இழுப்ப எண்ணெயில விளக்கேற்றி நீங்க தினமும் ஆயிரத்தெட்டு விதம் ஒரு லட்சம் முறை உரு ஏற்றணும். ஒரு லட்சம் முறை இந்த எந்த மந்திரத்தை உரு ஏத்திட்டீங்கன்னா கண்டிப்பா யக்ஷினி கண்டிப்பா உங்களுக்கு பிரசன்னம் ஆவான். அடுத்தது எந்த யக்ஷினி பிரசன்ன இந்த ஒரு லட்சம் முறை கொடுத்துட்டு திருப்பி கடைசியில முடிக்கும் போது ஆயிரத்தெட்டு முறை யாகம் பண்ணணும். இழுப்பங்குச்சியில யாகம், அரசங்குச்சி சமைத்தா சொல்றீங்களா, அதெல்லாம் இழுப்பங்குச்சியில யாகம் பண்ணணும். இழுப்பங்குச்சியில யாகம் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஒரு அழகிய நந்தவனம், காடு, ஆள் நடமாட்டம் இல்லாத காடு, கொடைக்கானல் மலையில இருக்குது, மூணாறுல எவ்வளோ மலை இருக்குது, ஊட்டியில இருக்குது, இந்த மாதிரி வந்து நம்ம யாருமே இல்லாத ஒரு நந்தவனத்தை தேர்ந்தெடுத்து மூணு நாள் இரவு உட்காந்து நீங்க மந்திரம் சொல்லணும். அந்த மூல மந்திரத்தை எந்திரத்தை வச்சு நீங்க சொன்னீங்கன்னா
இதுதான் வந்து பத்மாவதி யக்ஷினியுடைய எந்திரம். இந்த எந்திரத்தை வரைந்து தான் நாம் பூஜை சொல்ல வேண்டும்.
யக்ஷினி வந்து உங்களுக்கு குழந்தை வடிவில் வரும். பால திரிபுர சுந்தரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும். யக்ஷினி வந்து உங்களுக்கு தேவையானதை கொடுக்கும். நீங்கள் என்ன கேட்டீங்கனாலும் உங்களுக்கு கொடுக்கும். பணம், பொருள், புகழ் எது வேணாலும் கொடுக்கும். தங்கம், ரசாயனம், தேர். அதை வசியம் பண்ணிட்டீங்கன்னா துஷ்ட சக்திகள் உங்களை அண்டாது. பத்மாவதி யக்ஷினி வசியம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு மாந்திரிகம் பாதிப்பு, ஏவல், பில்லி, சூன்யம் எதுவுமே பலிக்காது. எதிரிகளே இருக்க மாட்டான். அடுத்தது வந்து கட்கம், ரசம், பாதுகா சாதனம் இவைகள் எல்லாம் சித்தியாகும். அஷ்ட கர்மங்களும் சித்தியாகும். வசியம், மோகனம், வேதனம், உச்சாடினம், வித்வேஷனம், ஆகர்ஷணம், ஸ்தம்பனம், மாரணம், எட்டு விதமான அஷ்ட கர்மங்களும் உங்களுக்கு சித்தியாகும். அதான் பத்மாவதி யக்ஷினி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரம். ஆனா இந்த பத்மாவதி யக்ஷினியை வசியம் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க என்ன வேணாலும் உங்களுக்கு தங்க வேலை வேலையாகட்டும், வியாபாரம் ஆகட்டும், தொழில் ஸ்தானங்களாகட்டும், நீங்க வச்சு வழிபாடு பண்ண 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 உங்களுக்கு நல்ல உயர்ந்த நிலையை பத்மாவதி யக்ஷினி கொடுக்கும். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, ட்ரேடிங் ட்ரேடிங்ல வந்து சொல்லுமா, ட்ரேடிங்ல வந்து நாங்கள் வந்து பண்ண சாமி நிறைய விட்டுட்ட சாமி காசை. கண்டிப்பா ட்ரேடிங்ல சொல்லும் உங்களுக்கு. அதுதான் தான் சொல்றேன், அதனோட சூட்சம ரகசியங்களை நான் சொல்லுவேன், எப்படி பண்ணணுன்றது. பஞ்சபக்ஷி மூலியமாகவும் யக்ஷினி எப்படி வசியம் பண்றதுன்னு சொல்லி மூலியம் செய்யலாம். எல்லாருமே சாமி நான் வந்து இது பண்ணேன், நான் ஒரு யக்ஷினியை வந்து ஒருத்தர் எனக்கு கொடுத்தாரு, சும்மா ஒரு குடுவையில கொடுத்தாரு, அதில் கொடுத்தாரு, அதுலேருந்து எனக்கு கஷ்டமாயிடுச்சு, அதுலேருந்து நான் ரொம்ப நஷ்டமாயிட்டேன், ரொம்ப எனக்கு உடம்பு அப்போ இருக்குது இல்லை. அப்போ சும்மா இல்லாமல் நீங்கள் கஷ்டமானா அப்போ உங்களுக்கு தவறான முறையில் கொடுத்துருக்கிறதால தானே, அது மந்திரத்தை தவறான முறையில் யூஸ் பண்ணதால உங்களுக்கு நடந்திருக்கு. அப்போ நல்ல முறையில் நீங்கள் சொல்லுங்கள். நான் கொடுத்துருக்கும் போது கரெக்டாக செய்யும் போது நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு பத்மாவதி யக்ஷினி வசியம் ஆகும். இது நூற்றுக்கு நூறு உண்மை, சரிங்களா? நான் உங்களுக்கு கொடுக்கறது கரு உரு ம மந்திரம். கரு உருன்னா அதனுடைய வசியம் பண்ற மை, அதாவது யக்ஷினி வசியமாகிற மை, அடுத்தது அதுக்குரிய எந்திரம், அடுத்தது அதுக்குரிய மந்திரம். எப்படி ஒரு ஊன் உடம்பு ஆலைன்ற மாதிரி உடம்பு உடம்பு உயிர், உடம்பு இருந்தால் மட்டும் போதாது, உயிர் இருக்கணும். உயிர் இருந்தாதான் அடுத்தது நீங்க வந்து செயல்பட முடியும். ஆத்மான்றது மேலே ஏஞ்சி உட்காந்து எல்லா வேலையும். அந்த மாதிரி சும்மா வெறியும் தகடை மட்டும் வச்சுட்டு எந்திரத்தை மட்டும் பூஜை பண்ணா ஒன்றும் சித்தியாகாது. இது ஏன்னா என்கிட்ட இருக்குதுன்றதை அந்த எந்திரத்தை காமிக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. நிறைய பேர் சொல்றாங்க, சும்மா பேச்சிலே சொல்லலாம், யக்ஷினி வீடியோ ஆயிரம் வீடியோ இருக்குது, அந்த யக்ஷினி இப்படி இருக்கும், அந்த யக்ஷினி இப்படி இருக்கும். எந்த ஒரு வீடியோவும் பாருங்க, யாரும் எதையும் காமிக்க மாட்டாங்க. நான் உங்களுக்கு எந்திரத்தை காமிக்கிறேன், ஒரு ஒரு யக்ஷினி எப்படி என்ன ஏதுன்றதை நான் உங்களுக்கு விஷயத்தை சொல்றேன். இது வந்து நான் காசுக்காக பணத்துக்காகன்றது ரெண்டாவது பட்ச விஷயம். ஃபர்ஸ்ட் நம்ம கலாச்சாரம், நம்ம இது வந்து அழியக்கூடாது. அதுக்காகத்தான் இந்த மாதிரி பழைய விஷயங்கள் யக்ஷினிகளை பற்றி யோகினி பற்றி நான் உங்களுக்கு சொல்றேன். இது எல்லாமே இந்த பிரபஞ்சத்துல இருக்கு. அதனால தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு சொல்றேன் நண்பர்களே. ஸோ அதனால நீங்க யக்ஷினி வசியம் பண்ணுங்க, யக்ஷினி உபாசனை பண்ணுங்க. உங்களுக்கு க சிறப்பான வழி காமிக்கிறேன், எப்படி நான் சொல்லணும்ன்ற மாதிரி செய்யுங்க. வாழ்க்கையில நீங்க முன்னேறுங்க. ஏன்னா இது மூலியமா முன்னேறும் போது நம்ம மதம் நம்மளுக்கு நம்மளுக்கு பெரிய லெவலில் வரணுன்றதான் என்னுடைய ஆசை. உலகம் புரியும்போது நம்மளுடைய மதத்தை பற்றி பெருமை சொல்லணும்.
நம்ம விஷயங்கள் அவ்வளோ இருக்குது, யாருமே அதை யாருமே ஃபாலோ பண்ணல. அதை ஃபாலோ பண்ணி நான் இப்போ எல்லாரும் சொல்கிறதால தான் உங்களுக்கு நான் அவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன். ஸோ அதனால் இந்த வந்து நீங்கள் யக்ஷினியை வசியம் பண்ணுங்க, பத்மாவதி யக்ஷினி பூஜை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு. அதே மாதிரி நீங்கள் என்ன தொழிலுக்காக என்ன விஷயத்துக்காக வரீங்களோ எல்லாத்தையுமே யக்ஷினி உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் என்ன பொருள் கேட்டாலும் கொடுக்கும், எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். உண்மை நான் சொல்கிறது வந்து நீங்கள் அதுக்கு விசேஷ பூஜை செய்யணும். யக்ஷினிக்கு நீங்கள் விசேஷ பூஜை செய்யணும். பூஜை செய்யும் போது கும்பம் கலசம் வச்சு செய்யும் போது கண்டிப்பாக யக்ஷினி உங்களுக்கு பிரசன்னமாகி உங்களுக்கு கொடுக்கும், அந்த தேவையான பொருட்கள் கொடுக்கும். ஆனால் நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கணும், அதை நம்ம வச்சு நான் அதிகம் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து யக்ஷினிட்ட வாங்கிக்கலாம், அது சொல்கிற ரகசியங்கள் அதை வந்து நம்ம கேட்டுக்கலாம், குறிப்பில் எழுதிக்கலாம், எல்லா விஷயங்களையும் சொல்லும். நம்ம அதை ஃபாலோ பண்ணணும், நம்ம அதை செய்யணும். ஸோ இந்த மாதிரி யக்ஷினிகள், இந்த பத்மாவதி யக்ஷினி ரொம்ப ஒரு சிறப்பான யக்ஷினி. இந்த பதினாறு யக்ஷினி நான் வச்சிருக்க பதினாறு யக்ஷினியில். ஸோ இது வந்து உங்களுக்கு சொன்ன மாதிரி ஏவல் பில்லி சூன்யம் எல்லாத்தையுமே உடச்சி எறிஞ்சிரும், எல்லாமே உங்களுக்கு நல்லது பண்ணும், உங்களை வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமான பாதை கொண்டு போகும். சரிங்களா? இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீதி உங்களுக்கு தேவையான சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். சரிங்களா? மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.